தமிழக மீனவர்கள் சர்வதேச கடல் எல்லையை கண்டறியும் வசதியை ஏற்படுத்த கோரிய மனுவுக்கு மத்திய மாநில அரசுகள் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க செல்லும் போது சர்வதேச கடல் எல்லையை தாண்டியதாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்றனர். சமீபத்தில் 100க்கும் மேற்பட்ட மீனவர்களும் கைதாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசியல்வாதிகள் நடிகர்களாகும் போது நடிகர்கள் அரசியல்வாதி ஆவதில் தவறில்லை என்று நடிகர் விஷால் கூறியுள்ளார். மேலும் தமிழகத்தில் நடக்கும் படுகொலைகள் கவலையை ஏற்படுத்துகிறது என்றும் அரசுக்கு எதிராகவும் ஆதரவாகவும் சினிமா துறையில் இருந்து கருத்துக்கள் வருகிறது. அரசு ஏன் சினிமா விவகாரத்திற்கு வருகிறது? அரசு தங்கள் துறையை கவனித்தால் போதும். நான் அரசியல் களத்திற்கு வர வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துவிட்டால் வேறு வழி இல்லை. அரசியல்வாதிகள் நடிகர்களாகும் போது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆவதில் தவறில்லை என்று நடிகர் விஷால் பேசியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஆடி மாத பௌர்ணமி வழிபாட்டை முன்னிட்டு 12,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். பிராமணர்களுக்கு பொருளாதார அடிப்படையில் 10% இடஒதுக்கீட்டை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கோவையில் நடந்த தெலுங்கு பிராமண சேவா சமிதி மாநில மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கான ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் உற்பத்தி சார்ந்த ஊக்குவிப்பு தொகை திட்டம் அறிவிக்கப்பட்டால் திருப்பூரின் ஆடை உற்பத்தி தொழில் 2 மடங்கு வளர்ச்சி பெறும் என்று நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் டூவீலரில் சென்றபோது கைபேசி பேட்டரி வெடித்து நிலை தடுமாறி விழுந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். பின்னால் அமர்ந்து சென்ற அவரது நண்பர் படுகாயமடைந்துள்ளார். தேனி மாவட்டம் குள்ளப்ப கவுண்டன்பட்டியில் காசி விஸ்வநாதன் என்பவரது தென்னந்தோப்பில் மறைத்து வைக்கப்பட்ட நாட்டு துப்பாக்கி தோட்டாக்களை வனத்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். அங்கு துப்பாக்கியை பதுக்கியது யார் என்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களை நிரப்பக் கோரியும் தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை கண்டித்தும் மாநில அளவில் ஜூலை 24, 25, 26 ஆகிய தேதிகளில் மக்கள் சந்திப்பு இயக்கம், ஆகஸ்ட் 6ஆம் தேதி சென்னையில் அனைத்து தொழிற்சங்கங்கள் பங்கேற்கும் கருத்தரங்கு CITU சார்பில் நடக்கவுள்ளது. பென்ஷன் திட்டத்தில் தங்களையும் இணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி 2 கட்ட போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம் என்று கம்பத்தில் தமிழக ஊராட்சி செயலர்கள் சங்க மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் கோவை, மதுரை, சேலம் உட்பட 8 நகரங்களில் முழுமை திட்ட அடிப்படையில் மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ள மத்திய அரசு 440 கோடி ரூபாயை வழங்கியுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி, அம்ருத் என்ற பெயர்களில் நாடு முழுவதும் நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இத்திட்டங்களுக்கு நிதி வழங்க மத்திய அரசு பல்வேறு நிபந்தனைகள் விதித்துள்ளது. நகரங்களில் உள்ளாட்சி நிர்வாகம், போக்குவரத்து மேலாண்மை, நகரமைப்பு ரீதியாக பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்ய நிபந்தனை விதிக்கப்பட்டன. நகர்ப்புற மேம்பாட்டுக்கான பல்வேறு சீர்திருத்தங்களை தமிழக அரசு ஏற்றுள்ளது. இதையடுத்து 8 நகரங்களின் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு நிதி உதவி அளித்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை பின்னணியில் அதிகாரமிக்க ஆளும் கட்சி நபர் உள்ளார். திருவேங்கடம் என்கவுண்டர் ஏன் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கினால் தமிழகத்தில் இந்து தர்மத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வர காத்திருக்கிறது. திண்ணைப்பள்ளியில் எல்லோருக்கும் பொதுவாகவும் தானமாகவும் கல்வி கிடைத்தது. இதுதான் சனாதன பாரம்பரியம். சனாதனத்தை பற்றி எதிர்ப்பு தமிழகத்தில் 180 ஆண்டுகளுக்கு மேலாக காதில் விழுந்து கொண்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏன் தமிழக காவல்துறை அவசர அவசரமாக திருவேங்கடத்தை கொலை செய்தது? ஆம்ஸ்ட்ராங் சம்பவ பின்னணியில் அதிகாரமிக்க ஆளும் கட்சி நபர் உள்ளார். இதில் ஆளும் கட்சியினர் தொடர்பு அதிகம் இருப்பதாக சந்தேகம் வருவதால் ஆரம்ப கட்ட காலத்திலிருந்து எதிர்க்கட்சிகள் அனைவரும் சிபிஐ விசாரணை கொண்டு வந்தால்தான் உண்மை நிலவரம் தெரியவரும் என்றும் கூறுவதாகவும் ஹெச் ராஜா கூறியுள்ளார். ஹிந்து கோவில்களை சீரழிக்கும் தமிழக அரசை கண்டித்தும் கோவிலை விட்டு அறநிலையத்துறை வெளியேற வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் திருப்பூரில் ஹிந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். இதில் நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் திரண்டு மாநில அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாநில தலைவர் உட்பட 900 பேரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறும்போது, நள்ளிரவு திடீரென ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்தனர். எமர்ஜென்சி காலத்தை காட்டிலும் மோசமாக திமுக அரசின் நடவடிக்கை உள்ளது. தொடர்ந்து ஆட்சி இப்படி செயல்பட்டால் வரும் காலத்தில் காணாமல் போய்விடும். ஹிந்துக்களுக்கு மட்டும் விரோதமாக நடக்கிறது. ஹிந்து கோவில்களை மட்டும் இடிக்கின்றனர். கோவில் சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் வரும் தேர்தலில் பாடம் கற்பிக்க வேண்டும் என்றும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். நாட்டில் ஊழல் செய்வதில் சிறந்த தலைவர் என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவாரை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விமர்சித்துள்ளார். அத்துடன் மக்களவைத் தேர்தலில் தோல்வியுற்றும் தொடர்ந்து அராஜக போக்கையே ராகுல்காந்தி கடைபிடித்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. கூட்டத்தொடரின் இரண்டாம் நாளான நாளை நடப்பு நிதியாண்டின் முழு பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். இந்தியாவில் முதியவர்கள் எண்ணிக்கை 2050ஆம் ஆண்டுக்குள் இரட்டிப்பாகும் என்று ஐநா மக்கள் தொகை அமைப்பின் இந்தியாவுக்கான தலைவர் ஆண்ட்ரியா வெர்ஜினர் தெரிவித்துள்ளார்.